கர்நாடக காங்கிரஸ் எம்எல்ஏவின் வங்கி லாக்கரிலிருந்து மேலும் 40 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சூதாட்ட செயலி வழக்கில் கைது செய்யப்பட்டவரிடமிருந்து ஏற்கனவே 21 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் இதுவரை 150 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. யார் இந்த வீரேந்திரா? கர்நாடக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் KC Veerendra, puppy என அழைக்கப்படும் இவர் சட்டவிரோத ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்டு பண மோசடியில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறையால் கடந்த ஆகஸ்ட் மாதம் சிக்கிம் மாநிலத்தில் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் பெங்களூரு, சித்ரதுர்கா, கோவா, மும்பை, ஜோத்பூர், ஹூப்ளி மற்றும் சிக்கிம் உள்ளிட்ட 31 இடங்களில் ஒரே நேரத்தில் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் 12 கோடி ரூபாய் ரொக்கம், 1 கோடி ரூபாய் மதிப்பிலான வெளிநாட்டு பணம், 21 கிலோ தங்கம், 10 கிலோ வெள்ளி மற்றும் 4 ஆடம்பர கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. பல்வேறு சர்வதேச காசினோ உறுப்பினர் அட்டைகள், ஹோட்டல் உறுப்பினர் அட்டைகள் மற்றும் வங்கி ஆவணங்களும் மீட்கப்பட்டது. Veerendra King 567, Raja 567, Puppies 003, Ratna gaming போன்ற பல சட்டவிரோத ஆன்லைன் பந்தய தளங்களை இயக்கி வந்ததாகவும், இவருடைய சகோதரர் துபாயில் Diamond Softech, TRS Technologies, Prime 9 Technologies என்ற 3 முன்னணி நிறுவனங்களை நடத்தி அவற்றின் மூலமாக பண மோசடி நடவடிக்கைகள் நடைபெற்றதாகவும் இடி தெரிவித்தது. மேலும் வீரேந்திராவுக்கு சொந்தமான 17 வங்கிக் கணக்குகள் மற்றும் 2 லாக்கர்கள் முடக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த லாக்கரிலிருந்து 40 கிலோ தங்கத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இதுவரை சொத்துக்கள், தங்கம், பணம் என 150 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. வீரேந்திரா நடத்தும் சூதாட்ட நிறுவனங்களின் மதிப்பு மட்டும் 2000 கோடி ரூபாய் இருக்கும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். பண மதிப்பிழப்புக்கு பிறகு வீரேந்திராவிடமிருந்து சுமார் 6 கோடி ரூபாய் மதிப்பிலான 2000 ரூபாய் நோட்டுகள், 28 கிலோ தங்கம் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்ததோடு அவர் கைதும் செய்யப்பட்டார். தற்போது எம்எல்ஏ ஆகியுள்ள நிலையில் மீண்டும் கைது செய்து 150 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம், பணம், சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.